அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் ஃபலா உத்வான இல்லா அலல் ஸாலிமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். فقال الله تعالى في محكم تنزيل العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் மாபெரும் அருளால் ஜுமா பிரசங்கத்தின் தமிழாக்கத்தை செவியுறுவதற்காக நாம் எல்லாம் இங்கே குழுமியிருக்கின்றோம். இந்த பொன்னான சந்தர்ப்பத்தில் குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பின் கீழ் ஆற்றப்பட்ட உரையினை தமிழாக்கம் செய்வதில் நான் பெருமை அடைகின்றேன். அன்பான அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு கொடுத்த எண்ணிலடங்காத நியாமத்துகளில் மிக பெரிய நியாமத்தாக இருப்பது குழந்தை செல்வங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த குழந்தை செல்வங்களை எவ்வாறு வளர்த்து ஆளாக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு நல்ல சாலிஹானவர்களாக அவர்களை உருவாக்க வேண்டும் என்பதை குறித்து பல கட்டளைகளை நமக்கு இடுகிறான். அவருடைய தூதரும் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களும் நமக்கு அதுக்குண்டான வழியை காட்டியிருக்கிறார். அல்லாஹு தாலா நமக்கு அன்பளிப்பாக கிடைத்த இந்த குழந்தை செல்வங்களை ஒரு அமானத்தாக பார்க்க சொல்கிறான். பொதுவாக இஸ்லாத்தில் எந்த ஒரு நியாமத்தாக இருந்தாலும் அந்த நியாமத் ஒரு மாபெரும் அமானிதமாகத்தான் கருதப்படுகின்றது. அந்த அடிப்படையில் ஹதியாவாக, அன்பளிப்பாக அல்லாஹ் குழந்தை செல்வங்களை ஹிபா என்று சொல்றாங்க. ஹிபா சிலருக்கு ஆணாகவே நாம் ஆண் பிள்ளைகளாக கொடுப்போம், சிலருக்கு பெண் பிள்ளைகளாகவே கொடுப்போம், சிலருக்கு ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் கலந்து கொடுப்போம், சிலரை மலடிகளாக ஆக்குவோம், மலர் மலடர்களாக ஆக்குவோம் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வசனத்திலே ஹிபா என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஹிபா என்று சொன்னால் அன்பளிப்பு, வெகுமதி என்பது பொருள். அப்ப அல்லாஹ் வெகுமதியாக கொடுத்த குழந்தைகளை நாம் மிக பெரிய நியாமத்தாக கருதக்கூடிய நிலையில் அவர்கள் நமக்கு அமானிதமாக இருக்கின்றார்கள். எனவே நம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட அமானிதத்தை நாம் வீண் வீணாக்கிவிடக் கூடாது. பொதுவாகவே ஒரு அமானிதம் நமக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்கிறான், லா தகூனு அமானாத்திக்கு அன்தும் தஅலமூன், நீங்கள் அறிந்தவர்களாக இருக்க, அதாவது இந்த அமானிதத்துக்கு குரோதம், அதாவது துரோகம் செய்யக்கூடாது என்று நீங்கள் அறிந்தவர்களாக இருக்க உங்களிடம் இருக்கக்கூடிய அமானிதத்தை நீங்கள் பாழாக்காதீர்கள், இந்த அமானிதத்துக்கு நீங்கள் வந்து மோசம் செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அமானித மோசடி செய்யாதீர்கள் என்று பொதுவாக அல்லாஹ் சொல்ல நம்மிடம் இருக்கக்கூடிய அமானிதங்களை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். அப்படி இருக்கிற பொழுது அமானிதங்களில் மிகப்பெரிய அமானிதமாக இருக்கக்கூடிய நம்முடைய குழந்தை செல்வங்கள், இந்த அமானிதத்துக்கு நாம் மோசடி செய்யக்கூடாது. அவ்வாறு மோசடி செய்தால் அவர்களை நாம் பாழாக்கி விடுவோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த குழந்தைகளை, அந்த குழந்தை செல்வங்களை வளர்ப்பது என்பது இஸ்லாமிய நிழலில் இருக்க வேண்டும். அவர்களுடைய வளர்ப்பு, அவர்களுடைய அந்த எதிர்கால சிந்தனைகள், அவர்களுடைய அந்த வாழ்வாதாரங்களை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்குண்டான வழிகளை தேடுதல் போன்ற அத்தனை விஷயங்களும் இஸ்லாமிய நிழலில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். ஒரு சில விஷயங்களையும் அல்லாஹ் இந்த குழந்தை வளர்ப்பிலே நமக்கு கட்டளையிடுகின்றார். அது முதல் விஷயம் என்னன்னு சொன்னால், பெற்றோர்கள் சாலிஹானவர்களாக இருக்கின்ற பொழுது, பெற்றோர்கள் தீன்தாரிகளாக இருக்கின்ற பொழுது அந்த குழந்தைகளும் தீன்தாரிகளாக இருக்க வேண்டும், சாலிஹானவர்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தார்கள் என்றால் நாளை மறுமையில் அல்லாஹு தாலா அந்த பெற்றோர்களோடு அவர்களின் சாலிஹான சந்ததிகளையும் ஒன்று சேர்த்து வைப்பான் என்பது அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். வல்லதீன ஆமனு வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும் பீமானின் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும் வமா அலத்னாஹும் மின் அமலிஹிம் மின் ஷை குல்லு இம்ரிஇம் பிமா கஸப ரஹீன்.
எவர்கள் ஈமான் கொண்டு அந்த ஈமான் கொண்டவர்களை அவர்களுடைய சந்ததிகளையும் அவர் சந்ததிகளும் பின்பற்றினார்கள் என்றால் அல்ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும், அவர்களை அந்த மூமினான பெற்றோர்களை பின்பற்றி அவர்களை அவர்களோடு பெற்றோர்களோடு நாளை மறுமையில் நாம் ஒன்று சேர்ப்போம். அவங்க சந்ததிகளை, அந்த மூமினான பெற்றோர்களின் சந்ததிகளை என்ன செய்வோம்? அவர்களோட அந்த மூமினான பெற்றோர்களோடு நாம் மறுமையில் ஒன்று சேர்ப்போம். ஒமா அலத்னாஹும் மின் அமலிஹிம் மின் ஷை. இதனால் இந்த பெற்றோர்களின் அமல்களிலிருந்து எந்த ஒன்றையும் நாம் குறைக்க மாட்டோம். அவர்களுடைய அவர்கள் அவர்கள் அமல்கள் அவருக்காக அப்படியே இருக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறேன். அப்ப நாளை மறுமையில் என்னுடைய பிள்ளை, நான் பெற்றெடுத்த பிள்ளைகள் ஆண் ஆணாக இருந்தாலுமோ பெண்ணாக இருந்தாலுமோ சுவனத்தில் என்னோடு இருக்க வேண்டும் என்று ஒரு பெற்றோர்கள் முதலில் என்ன செய்யணும்? நினைக்க வேண்டும். அந்த பெற்றோர்கள் சாலிஹானவர்களாக இருக்க இருந்தால்தான் தன்னுடைய பிள்ளைகளையும் சாலிஹானவர்களாக மூமின்களாக அவர்கள் ஆக்க முடியும். இவ்வாறு சொன்ன அல்லாஹு தாலா இன்னொரு இடத்தை சொல்லி காட்டுகின்றான், குழந்தைகளை நீங்கள் நரகத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும். நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கப்பட்டவர்களாக நீங்கள் அவர்களை வளர்க்க வேண்டும். எந்த அளவுக்கு அவர்களை நீங்கள் வளர்க்கணும்னு சொன்னா அவர்கள் நரகத்திலிருந்து என்ன செய்யணும்? பாதுகாக்கப்பட்டவர்களாக அவர்கள் வளர வேண்டும். சொல்லி காட்டுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா வகூதுஹா அன்னாஸ் வல் ஹிஜாரா அலைஹா மலாயிகத்துன் கிலாதுன் ஷிதாத் லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். விசுவாசிகளே, நீங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தவர்களையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அது எப்படிப்பட்ட நரக நெருப்பு என்று சொன்னால், அதன் மீது கடுமையான மலக்குமார்கள் இருக்கிறார்கள், கடினமான கடின சித்தமுடைய மலக்குமார்கள் இருக்கிறார்கள். அவர் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு ஒருபொழுதும் மாறு செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டதை அவர்கள் செய்து முடிப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். கடின சித்தமுடைய மலக்குமார்கள் பாதுகாக்கக்கூடிய, கடின சித்தமுடைய மலக்குமார்கள் காவலாளிகளாக இருக்கக்கூடிய அந்த நரக நெருப்பிலிருந்து உங்களையும் உங்களுடைய குழந்தைகளையும் குடும்பத்தையும் நீங்கள் காத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். ஆக நம்முடைய குழந்தைகளை நாம நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும், காப்பாற்ற வேண்டும். அப்படி அவர்களை நாம் நரகத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மை நாமே நரகத்திலிருந்து முதலில் நாம் பாதுகாக்க அல்ல. அதான் முதல்ல சொல்றோம், உங்களையும் உங்களுடைய குடும்பத்தவர்களையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், நரகத்திற்கு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் சொல்றோம். அப்ப இது யார் செய்வா? குழந்தை செல்வங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய வேலை யார் செய்வா என்றால், யார் சாலிஹானவர்களாக இருந்து தங்களை தாங்களே நரகத்திலிருந்து விடுவித்துக் கொண்டார்களோ அவர்கள் தான் செய்ய முடியும்.
இரண்டாவதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்காக, உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு கண் குளிர்ச்சி தரக்கூடிய அளவுக்கு அவர்களை நீங்கள் வளர்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன யகூலூன ரப்பனா ஹப்லனா மின் அஸ்ப மின் ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. இந்த இபாதுர் ரஹ்மான் அளவற்ற அல்லாஹ் அருளாளனின் அடியார்கள் என்று அல்லாஹ் தஆலா ஒரு சில பட்டியலை அவர்களை பற்றி ஒரு பட்டியலை போடுகிறார். அந்த பட்டியலில் அவன் சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அவர்கள் சொல்லுவார்களாம், எங்கள் ரட்சகா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன், எங்களுடைய மனைவிகளிலிருந்தும் எங்களுடைய சந்ததிகளிலிருந்தும் எங்களுக்கு கண் குளிர்ச்சி ஆக்குவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எங்களை பயபக்தி உடையவர்களுக்கு இமாமாக தலைவர்களாக ஆக்குவாயாக என்று அவர்கள் பிரார்த்திப்பார்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இப்ப நம்முடைய குழந்தைகள் நமக்கு கண் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். எப்பொழுது குழந்தைகள் கண் குளிர்ச்சியாக இருப்பார்கள் என்றால், நாம் மூமின்களாக இருந்து, நாம் சாலிஹானவர்களாக இருந்து நம்முடைய பாதையில் நம்முடைய குழந்தைகள் செல்லும் பொழுது, நாம் விரும்பிய வாழ்க்கையை அவர்கள் வாழும் பொழுது, நரகத்திலிருந்து காப்பாற்றப்பட்டவர்களாக அவர்கள் வாழும் பொழுதுதான் நம்முடைய குழந்தைகள் பிள்ளைகள் என்ன செய்வார்கள், நமக்கு கண் குளிர்ச்சியாக இருப்பார்கள். எனவே குழந்தைகளை நமக்கு கண் குளி தரக்கூடியவர்களாக, எப்பொழுதும் கண் குளிர்ச்சியாக இருக்கக்கூடியவர்களாக நாம் வளர்த்து ஆளாக்க வேண்டும். அடுத்து அந்த பிள்ளைகள் நம்முடைய மௌத்துக்கு பிறகு நமக்காக துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த பெற்றோர்கள், பூமியாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள் தனக்காக பிரார்த்தனை செய்யக்கூடிய பிள்ளைகளாக அவர்கள் உருவாக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இதா மாத்த இன்சானு இன்கதா அமலுஹு இல்லா தலாத். ஒரு மனிதன் இறந்து விடுகின்ற பொழுது அவனுடைய அத்தனை அமல்களும் அவனை விட்டு துண்டிக்கப்பட்டு விடுகின்றன, மூன்றே மூன்று விஷயங்களை தவிர. ஒன்று சதகத்துன் ஜாரியா, அவனுக்கு நிரந்தரமாக நன்மை தரக்கூடிய தர்மம். வல் இல்மு யுன்தஃபஉ பிஹி, எதை கொண்டு பயன்படப்படுகிறதோ அப்படிப்பட்ட கல்வி, அதாவது பயன் தரக்கூடிய கல்வி. மூன்றாவது வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அவனுக்காக துஆ செய்யக்கூடிய சாலிஹான பிள்ளை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார். அப்ப மூத்துக்கு பிறகு, நம்முடைய மூத்துக்கு பிறகு நமக்காக பிள்ளைகள் துஆ செய்ய வேண்டும். நம்முடைய பாவ மன்னிப்புக்காக துஆ செய்ய வேண்டும். நம்முடைய சுவனம் நமக்கு கிடைப்பதற்காக துஆ செய்ய வேண்டும். சுவனத்தில் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்காக துஆ செய்ய வேண்டும்.
அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாளை ஒரு தந்தையை அழைத்து அவருடைய நன்மையின் பட்டோலை கொடுத்து படிக்க சொல்லுவானாம். அவர் பார்ப்பாராம், பார்த்து சொல்லுவாராம், யா அல்லாஹ், நான் செய்யாத செய்யாத காரியங்களுக்கெல்லாம் எனக்கு நன்மைகள் இங்கு எழுதப்பட்டிருக்கின்றனவே, இதெல்லாம் நான் செய்யவே இல்லையே, இது இந்த நன்மைகள், இந்த கூடுதலான நன்மைகள் எனக்கு எப்படி வந்தது என்று நான் என்று தெரியவில்லை, எப்படி வந்தது என்று அல்லாஹ்ட்ட கேட்கும்போது அல்லாஹ் சொல்வானாம், உன்னுடைய மகன் அல்லது உன்னுடைய மகள் அல்ல, அதாவது உன்னுடைய பிள்ளை உனக்காக பாவ மன்னிப்பு தேடி பிரார்த்தனை செய்தார்கள் உலகத்தில், அதை நீங்க நன்மையாக மாற்றி வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்வான். அப்ப நம்முடைய அந்தஸ்து உயர்வதற்கு, மறுமையில் சுவனத்தில் நம்முடைய அந்தஸ்து உயர்வதற்கு நம்முடைய பிள்ளைகள் காரணமாக இருக்க வேண்டும். எனவே அது எப்பொழுது முடியும் என்றால், சாலிஹான குழந்தையாக, சாலிஹான பிள்ளைகளாக இருக்கும் போதுதான் அது சாத்தியமாகும், முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சபஇ, உங்களுடைய குழந்தைகள் ஏழு வயதானவர்களாக ஆகி ஆகின்ற பொழுது அவர்களுக்கு நீங்கள் தொழுகை கொண்டு ஏவுங்கள். வத்ரிபு அலைஹா அலைஹா வஹும் அப்னாஉ அஷ்ரின், அவர்கள் அப்படி பத்து வயதை அடைந்தவுடன், பத்து வயது வயதானவர்களாக ஆனவுடன் அவர்கள் தொழவில்லை என்று சொன்னால் அவர்களை நீங்கள் அடியுங்கள், அதற்காக வேண்டி அடித்தாவது தொழ அனுப்புங்கள், மேலும் அவர்களை உங்களுடைய படுக்கையிலிருந்து அப்புறப்படுத்துங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். யார் வந்து ஏழு வயதிலேயே தொழுகைக்காக கூட்ட முடியும் என்றால் அந்த பெற்றோர்கள் தொழுகையாளர்கள் இருக்க வேண்டும். பெற்றோர்கள் தொழுகையாளிகளாக விடாமல் கடைபிடிக்கக்கூடிய அந்த தொழுகை கடைபிடிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக, தொழுகையின் தொழுகை பற்றி தெரிந்தவர்களாக, தொழுகை விட்டால் அதனுடைய அதனுடைய தண்டனை பற்றி அறிந்தவர்களாக இருந்தால்தான் அந்த குழந்தையை அவர் என்ன செய்ய முடியும், அந்த தொழுகைக்காக ஏழு வயதிலே தூண்ட முடியும். எனவே இந்த ஹிபா என்ற அன்பளிப்பாக கொடுக்கப்பட்ட நம்முடைய குழந்தை செல்வங்களை சாலிஹான குழந்தைகளாக நாம் வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சிறு வயதிலேயே ஏழு வயதாக இருக்கும் பொழுது அவர்களுக்காக தொழுகைக்காக அவர்கள் தூண்டி தூண்ட வேண்டும் என்பதாக இந்த ஹதீஸ்களும் குர்ஆன் வசனம் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றன. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாராட்டி பேசுகிறான். வதுக்குர் ஃபில் கிதாப் இஸ்மாயில் இன்னஹு கான சித்தீக நபியா வகான யஅமுரு அஹ்லஹு பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி வகான இன்த ரப்பி மர்தியா. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய குடும்பத்தவர்களுக்கு தொழுகை கொண்டும் ஜக்காத்தை கொண்டும் ஏவினார்கள், தன்னுடைய ரப்பிடத்திலே அவர்கள் பொருந்திக் கொள்ளப்பட்டவர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். அதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு கட்டளை பிறப்பிக்கின்றான். வஅமுர் அஹ்லக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா லா நஸ்அலுக ரிஸ்கா நஹ்னு நர்சுகுக் வல் ஆகிபத்து தக்வா. நபியே, உம்முடைய குடும்பத்தவர்களுக்கு தொழுகை கொண்டு ஏவி ஏவுவீராக. வஸ்தபிர் அலைஹா, அதில் நீ சகிப்புத்தன்மையோடு அதை நீ நிரந்தரமாக அதில் அதை அதில் நீ நிலைத்து நிற்பீராக. லா நஸ்அலுக ரிஸ்கா, நாம் உங்களிடம் உணவை கேட்பதில்லை. நஹ்னு நர்சுகுக், நாம் தான் உங்களுக்கு உணவளிக்கிறோம். வல் ஆகிபத்து தக்வா, இறுதி முடிவு என்பது பயபக்தி உணவுகளுக்கு இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். உணவுக்காக, வயிற்று பிழைப்புக்காக ஓடி ஆடி நேரம் இல்லாமல் ஓய்வு இல்லாமல் உழைத்து கொண்டிருக்கின்ற அந்த நேரத்தில் தொழுகை மக்கள் மறந்து விடுகிறார், அல்லாஹ் மறந்து விடுகிறார்கள். எனவே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், தொழுகைக்கு நீங்கள் ஏவுங்கள் என்று சொல்லிவிட்டு நாம் உங்கள் உங்களிடம் உணவை எதிர்பார்க்கவில்லை, ஆகாரத்தை எதிர்பார்க்கவில்லை, நாம் தான் உங்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கிறோம். உங்களுக்கு நாங்க ஆகாரத்தை நாம் கொடுக்கிறோம், ஆகாரம் உங்களுக்கு கிடைப்பதற்கான எல்லா வசதியும் நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம். அப்படி இருக்கிற பொழுது நீங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? நீங்கள் உழைத்த உழைப்புக்குண்டான ஆகாரம், அந்த உணவு ரிஸ்க் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அதே நேரத்தில் தொழுகை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள் என்பதை சுட்டிக்காட்டும் முகமாகத்தான் அல்லாஹ் தஆலா இவ்வாறு சொல்லி காட்டுகின்றார். அருமை சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெற்றோர்கள் மூமின்களாக இருக்கின்ற பொழுது அவர்களுடைய பெயர் இந்த உலகத்தில் கெட்டு போக கூடாது என்று விரும்புகிறார். அவர்களுடைய குழந்தைகள் மூலமாக, அவர்களுடைய பிள்ளைகள் மூலமாக அவர்கள் பெயர் கெட்டுவிடக் கூடாது, இந்த மூமின்கள் பெயர் கெட்டுவிடக் கூடாது என்று அல்லாஹ் ரொம்ப பிரியப்பட்டது கவனமாக இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அவர்கள் சாலிஹான தந்தை தாயாக உலகத்தில் வாழ்ந்து அவர்கள் மரணித்த பிறகும் அல்லாஹ் அவர்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கிறார். அவர்கள் அவர்கள் வந்து நல்லவர்களாக வாழ்ந்த காரணமாக அவர்கள் சொத்துக்களை அவர்கள் கஜானாக்கள் அல்லாஹ் பாதுகாக்கிறார். சொத்து கஹஃபை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கஹஃப் என்ற அத்தியாயத்தில மூசா மற்றும் ஹித்ர் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்தை நீங்கள் படித்து பாருங்கள். ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் போய் கொண்டிருக்கின்ற பொழுது, ஒரு பயணத்தில் ஒரு ஊரை கடந்து சென்று கொண்டிருக்கின்ற பொழுது மூன்று சம்பவம் நடக்குது. அது ரெண்டாவது சம்பவம் என்ன? ஒரு விளையாடி கொண்டிருந்த ஒரு பிள்ளையை, ஒரு பையனை பிடித்து கத்தலகு அவர்களுடைய அதை கொலை செய்கிறார், பையனை கொலை செய்கிறார். மூசாவுக்கு ஆச்சரியம், ஏன்னா நாம வந்துதான் வேற இடத்துக்கு, ஒரு அந்நிய இடத்துக்கு வந்திருக்கோம், அந்த பையனை பத்தி இவருக்கு ஒண்ணுமே தெரியாது, இடமும் புதுசு, ஆட்களும் புதுசு. ஆனா வந்த இடத்துல தான் அறியாத ஏதோ ஒரு பையனை பிடிச்சி கொலை செய்து விட்டார், ஒரு குற்றமும் செய்யவில்லை, ஒரு பாவம் செய்யவில்லை என்று மூசாவுக்கு ஆச்சரியம். கேள்வி கேட்கிறார்கள். அதுக்கு பிறகு தன் உங்களுடைய நிபந்தனை நீங்கள் மறந்து விட்டீர்கள் என்று சொல்ல மீண்டும் மன்னிப்பு கேட்டு மீண்டும் தொடர்கிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹித்ரோடு ஹித்ரோடு. மூணாவது சம்பவம் ஒன்று நடக்கின்றது.
அந்த மூன்றாவது சம்பவத்திலே ஒரு ஊருக்கு போகிறார்கள். எங்களை விருந்தாளிகளாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று அந்த மக்களிடம் கோரிக்கை வைத்த போது அந்த மக்கள் அவர்களை விருந்தாளிகளாக ஆக்க மறுத்து விடுகிறார்கள், விருந்து கொடுக்க மறுக்கிறார்கள். அப்ப அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் நடந்து கொண்டே இருக்கிறாங்க. ஊரில் ஊருக்கு நடுவில் இருந்த ஒரு சுவர் கீழே விழப்பாக்குது. கீழே விழ இருந்த அந்த சுவரை என்ன செய்யறாங்க, தடுத்து நிறுத்தி அதை ஒழுங்குபடுத்தி சரி செய்கிறார்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்பொழுது மூசாவுக்கு கோபம், நமக்கு சோறு கேட்பதற்கு சோறு தர மறுத்துட்டாங்க, உணவு தர மறுத்துட்டாங்க, அந்த அளவுக்கு ஒரு மனிதாபிமானம் இல்லாத ஒரு இரக்க சிந்தனை இல்லாத மக்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு போய் இவர் உதவி செய்கிறார் என்று மூசாவுக்கு ஆத்திரம், கோபம். அந்த கேள்வி கேட்கிறார்கள். கடைசியில் அவர் கொடுத்த நிபந்தனை மீறிய காரணமாக ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதோடு நாம நிறுத்திக் கொள்வோம், என்னை விட்டு நீர் புரிந்து விடுவீராக என்று சொல்லி நடந்த சம்பவத்துக்குரிய விளக்கத்தை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி கொடுக்கிறார்கள். என்ன சொல்கிறார்கள்? அம்மல் குலாமு ஃபகான அபவாஹு முஃமினைனி ஃபகஷீனா அன் யுஹிகஹுமா துக்யானா வ குஃப்ரா ஃபஅரத்னா அன் யுப்திலஹுமா ரப்புஹுமா கைரன் மின்ஹு ஸகாத்தன் வ அக்ரப ருஹ்மா. ஒரு பையனை, விளையாடிட்டு இருந்த பையனை பிடிச்சி இழுத்து அவனை கொன்றேனே, அது என்ன காரணம் தெரியுமா? அவர்களுடைய பெற்றோர்கள் மூமின்களாக இருந்தார்கள். ஆனால் இவனோ கெட்டவனாக இருந்தான். இவன் அந்த பெற்றோர்களை பாவம் செய்வதிலும் குஃபுர் செய்வதிலும் தள்ளி அவர்களை இவன் வழி வழி தவறச் செய்து விடுவானோ என்று நாம் அஞ்சினோம். எனவே இவனை கொன்றுவிட்டு இவனுக்கு இவனுடைய இடத்தில் இவனுக்கு பகரமாக இவனை விட சிறந்த ஒரு பரிசுத்தமான உறவை நல்ல முறையில் பேணக்கூடிய இரக்க சிந்தனையுடைய பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒரு பிள்ளையை அல்லாஹ் கொடுப்பான் என்ற எண்ணத்தில் நாம் இவனை கொன்றோம் என்று சொல்கிறார். இன்றைக்கு சிந்திச்சு பாருங்க, தன்னுடைய மூமினான அடியார்கள் தாய் ரெண்டு பேரும் அவருடைய பிள்ளைய கெட்டவனாக இருக்கிறான். அந்த கெட்டவன் மூலமாக இவர்களுக்கு கேடு வந்து விடுமோ என்று அல்லாஹ் அஞ்சி இருக்கிறான். அல்லாஹ் அஞ்சிய காரணமாக அவனை விட்டு வைத்தால் இவர்கள் குஃப்ர் செய்ய நேரிடும், இவர்கள் பாவம் செய்ய நேரிடும். எனவே அவனை நாம இல்லாமல் ஆக்கிவிட்டு அவனுக்கு பகரமாக சிறந்த பரிசுத்தமான ஒரு பிள்ளையை நாம் அடுத்து கொடுக்கலாம் என்ற ரீதியில் அல்லாஹு தஆலா இந்த ஒரு சம்பவத்தை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் மூலமா செய்ய சொல்லியிருக்கிறார். அடுத்த மூணாவது சம்பவம், அம்மல் ஜிதாரு ஃபகான லிகுலாமைனி யதீமைனி ஃபில் மதீனத்தி வகான தஹ்தஹு கன்சுல் லஹுமா வகான அபூஹுமா சாலிஹா.
மூணாவதாக அது ஒரு சுவர் இருந்தது. அந்த சுவரை நான் விழப்ப விழ இருந்த அந்த சுவரை தடுத்து நிறுத்தினேனே, அது எதுக்காக தெரியுமா? வாம்மஜ்தாரு ஃபகான லிகுலாமைனி யதீமைனி ஃபில் மதீனா, அது அந்த நகரத்தில் வசிக்கக்கூடிய ரெண்டு யத்தீம் பிள்ளைகளுக்கு உண்டானது. வகான தஹ்தஹு கன்சுல் லஹுமா, அந்த சுவருக்கு கீழே அவர்களுக்கு உண்டான புதையல் இருக்கின்றது. ரெண்டு எத்தீம் பசங்க இருக்கிறாங்க, அந்த ரெண்டு எத்தீம் பசங்களுக்கு சொந்தமான சுவர் அது. ஏனென்றால் அந்த சுவருக்கு கீழே அவர்களுக்கு சொந்தமான புதையல் இருக்கின்றது. ஏன் அது காப்பாற்றப்பட்டது? அந்த புதையல், அந்த புதையல் இருந்த அந்த சுவர் ஏன் கீழே விழாமல் தடுத்து நிறுத்தப்பட்டது என்று சொன்னால், வக்கான அபூஹுமா சாலிஹா, அவனுடைய பெற்றோர்கள் சாலிஹானவர்களாக இருந்தார்கள். அந்த பெற்றோர்கள் நல்லவர்களாக இருந்தார்கள். ஃபராத ரப்புக அன் யப்லுகா அஷுத்தஹுமா வயஸ்தக்ரிஜா கன்ஸஹுமா ரஹ்மத்தன் மின் ரப்பிக், உம்முடைய இறைவன் அந்த இரு அந்த இரு அனாதை சிறுவர்களும் வாலிபத்தை அடைந்து பக்குவத்தை அடைந்த பிறகு தங்களுடைய சொத்தான அந்த புதையலை அவர்கள் வெளியே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ஆசைப்பட்ட காரணமாக அந்த அந்த பொக்கிஷத்தை, அந்த புதையலை பாதுகாப்பதற்காக அல்லாஹு தஆலா என்ன செய்தான்? அந்த சுவரை தடுத்து நிறுத்தினான். இது அல்லாஹ்வுடைய தன்னுடைய ரஹ்மத்தால, தன்னுடைய அருளின் காரணமாக செய்தது என்று ஹித்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூசாவுக்கு கொடுத்தார்கள். இந்த பெற்றோர்கள் சாலிஹானவர்களாக வாழ்ந்து அவர்கள் மரணித்து விட்டார்கள். அவர்கள் மரணித்த பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்கிறான்? அந்த பெற்றோர்கள் உடைய அந்த பெயரை உலகத்தில் காப்பாற்றுகிறார். இவர்களுக்கு இவர்கள் காரணமாக அந்த குழந்தைகள் பாதுகாக்கப்படுகிறார்கள். சாலிஹான பெற்றோர்கள் காரணமாக அந்த குழந்தைகளுக்கு உண்டான சொத்து பாதுகாக்கப்படுகின்றது. அதே போன்று அந்த பையன் கொலை செய்யப்பட்ட அந்த பையனும் அந்த பெற்றோர்கள் மூலம் பெற்றோர்களுக்கு அவன் மூலமாக கேடு வந்துவிடக் கூடாது, கெட்டு பெயர் பெயர் வந்துவிடக் கூடாது என்று அல்லாஹ் விரும்பி அவன் அங்கே கொலை செய்யப்படுகிறான். இது அல்லாஹு தாலா அமல் சாலிஹ், அதாவது சாலிஹான அமலுக்கு, நல்ல அமலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. பரமை சகோதரர்களே, இந்த மாதிரி சாலிஹான மக்களுக்காக அல்லாஹு தாலா இருக்கிறான். சாலிஹான மக்களின் அந்தஸ்தை அல்லாஹ் உயிரோடு இருக்கும் பொழுதும் உயர்த்துகிறான், மரணித்த பிறகும் அல்லாஹ் உயர்த்தி கொண்டிருக்கின்றான் என்றால் அவர்கள் சிறு வயதிலேயே சாலிஹானவர்களாக வளர்க்கப்பட்டார்கள். பின்னால் பெரு வயது அடைந்து பெற்றோர்களாக ஆன பிறகும் அப்படியே சாலிஹானவர்களாக இருக்கிறார். அந்த மாதிரிதான் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளையும் சாலிஹானவர்களாக வளர்த்து ஆளாக்க வேண்டும்.
தன்னை போன்று அவர்களும் பெரியவர்களாக ஆனாலும் சாலிஹானவர்களாக ஆக வேண்டும். அவனுடைய அதுக்கு அடுத்து வரக்கூடிய அவனுடைய ஜெனரேஷனும் அவனுக்காக துவா செய்ய வேண்டும். இப்படி வாழையடி வாழையாக துவா செய்யக்கூடிய பிள்ளைகளாகவே வளர்ந்து ஆளாக வேண்டும். வாழையடி வாழையாக அந்த குழு முழுவதும் சாலிஹானவர்களாகவே உருவாக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகிறார். எனவேதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சாலிஹான குழந்தையாக எப்படி பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்ற ஒரு பாடத்தை அல்லாஹ் நமக்கு குர்ஆனில் நெடுக குர்ஆனில் பல வசனங்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல வசனங்கள் பல ஹதீஸ்களில் குழந்தைகள் எப்படி வளர்த்து ஆளாக்கப்பட வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தருகின்றார்கள். ஆகவே அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய குழந்தைகள் மிகப்பெரிய நிஅமத். நம்முடைய குழந்தைகள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அமானிதம், நமக்கு அல்லாஹ் தஆலா அன்பளிப்பாக கொடுத்து கொடுக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகளை நாம் பாழாக்கிடக் கூடாது. அவர்களை நாம் என்று முடிந்த அளவுக்கு நம்முடைய கடமையாக நம்முடைய கடமை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறார். அவர்களை நல்ல முறை வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்ற ஒரு பகுதியில் சாலிஹானவர்களாக ஆளாக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், ஒரு தந்தை தன்னுடைய மகனுக்கு கொடுக்கக்கூடிய மிகச் சிறந்த செல்வங்களில் மிகச் சிறந்த செல்வங்களில் எது சிறந்தது என்றால் ஒழுக்கம் தான் சொன்னார். தந்தை தன் தன் மகனுக்கு கொடுக்கக்கூடிய மிகச் சிறந்த சொத்து என்னது என்றால் ஒழுக்கம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினார். எனவே நம்முடைய குழந்தைகளை நாம் பாதுகாப்போம். நம்முடைய குழந்தைகளை நரகத்திலிருந்து நாம் விடுவிக்க போராடுவோம். அவர் நம்முடைய குழந்தைகளை சாலிஹான பிள்ளைகளாக வளர்வதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் நாம் மேற்கொள்வோம். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நாமும் நல்லவர்களாக இருந்தால், அல்லாஹ் பயந்து வாழக்கூடிய நல்லவர்களாக சாலிஹானவர்களாக நாமும் இருந்தால் நிச்சயமாக நம்முடைய முயற்சியினால், நம்முடைய அந்த நல்ல எண்ணத்தினால் நம்முடைய பிள்ளைகளையும் நாம் வந்து சாலிஹான நல்ல மக்களாக வளர்த்து ஆளாக்க முடியும். நிச்சயமாக நாம் நம்மை நரகத்தை விட்டு பாதுகாத்தது மாதிரி நம்முடைய பிள்ளைகளையும் நரகத்தை விட்டு பாதுகாக்க முடியும். அந்த ஒரு ஒரு கிருபையை அல்லாஹ் நமக்கு செய்வான் என்ற எண்ணத்தை நாம் மேற்கொண்டு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய பிள்ளைகள் பிள்ளைகளையும் நம்மையும் நாளை மறுமையில் சுவனத்திலே ஒன்றாக சேர்த்து வைத்து நம்மை மேன்மைப்படுத்துவானாக என்று கூடி நம் என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.